ஆண்கள் பெண்கள் என்ற மிகப்பெரிய வேறுபாடு இருந்தது அரபு குலத்திலே. பெண்கள்னா ஒரு நஹூசத் ஜி, பெண்கள் என்று சொன்னாலே ஒரு கேடுகட்ட படைப்பாக பார்த்தார்கள். புள்ள பிறந்துருச்சா, பொம்பளை புள்ள பிறந்துருச்சா, அவ்வளவுதான், அவன் வாழ்க்கை அழிந்தது. உனக்கு பெண் பிள்ளையா, இறைவனுடைய சாபம் உன்னுடைய இல்லத்தில் உண்டாகிவிட்டது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு பெண் பிள்ளைகளுடைய வளர்ப்பை சொன்னார்கள். மூன்று புள்ள அழகா பொம்பளை புள்ள பெற்று அதை வளர்த்து வாலிபமாக்கி கட்டி கொடுத்து விட்டால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவருக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் என்று சொன்னார்கள். ரெண்டு பொம்பளை புள்ள இருந்த சஹாபி எஞ்சிட்டாங்க, யா ரசூலல்லாஹ் மூணு இல்ல ரெண்டு இருக்கு, உனக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். ஒரே ஒரு மகள் இருந்த சஹாபி எழுந்து விட்டார், யா ரசூலல்லாஹ் ஒரு பொம்பளை புள்ள தான் இருக்கு, உனக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். பெண்களை இழிவாக நினைத்த சமுதாயத்திற்கு மத்தியிலே பெருமானார் செய்த புரட்சியின் பரிசு என்ன தெரியுமா? அன்னை ஃபாத்திமத்து ஜஹரா ரசூலுல்லாஹ்வுடைய மகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மகள் நடந்து வந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சமுதாய மக்கள் தன்னுடைய மகளை உயிரோடு புதைப்பார்களோ அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியிலே தன் மகளை பெருமானார் நடத்திய விதம் என்ன தெரியுமா? அன்னை ஃபாத்திமா நடந்து வந்தால் பெருமானார் தன் இடத்திலிருந்து எழுந்து விடுவார்களாம், அவர்களை நோக்கி நடந்து செல்வார்களாம். இந்த உலகமே பெருமானாருடைய கரம் கிடைத்தால் நான் முத்தமிடுவேன் என்று ஆசைப்படக்கூடிய சூழ்நிலையிலே ஒரு தந்தையாக இருந்து நபியாக இருந்து தன் மகளுடைய கரத்திலே பெருமானார் முத்தமிடுவார்களாம். உலகம் முழுவதும் நபியை பார்த்து சொல்லுமாம், யா ரசூலல்லாஹ், என் தாய் தந்தை உங்கள் மீது சமர்ப்பணம். தந்தையாக இருந்து நபியாக இருந்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஃபாத்திமாவை பார்த்து சொல்லுவார்களாம், ஃபாத்திமா என் தாய் தந்தை உன் உன் மீது சமர்ப்பணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுடைய அந்தஸ்தை உயர்த்தினார்கள். எந்த பெண்களை இழிவுபடுத்தினார்களோ பெருமானார் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமி உம்மஹாத்திக்கும், சொர்க்கம் வேண்டுமா, உன் தாயின் காலுக்கு கீழ் இருக்கிறது சொர்க்கம். பெண்களை பற்றி உயர்த்தினார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குழந்தைகளை பற்றி உயர்த்தினார்கள். மனைவியை அடிமையாக நினைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ நல்லவனாக என்று பார்த்தால் சொன்னார், நீ சமுதாயத்தில் சிறந்தவனா, நீ நல்லவர் என்று சொல்லவில்லை, உன் மனைவிக்கு எவன் சிறந்தவனோ அவனே சமுதாயத்தில் சிறந்தவன் என்று பெண்களுடைய விஷயத்திலே பெருமானார் புரட்சி செய்தார்கள். தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.